ஓம் சத்குரு அப்பாவே சரணம். என்ன தங்கம் யோசிக்கிற? என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்போ முடிவுக்கு வரும் அப்பா? எப்போ நான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படின்னு தானே யோசிக்கிறேன். கூடிய சீக்கிரம் உன்னோட இந்த நிலை மாறும். நீ தெரியாம கோபத்தில் அவசரப்பட்டு செஞ்ச தவறுக்கு எப்போ என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டியோ அப்பவே உன்னோட பிரச்சனைகள் எல்லாம் முடிய ஆரம்பிச்சிருச்சு தங்கம். இந்த மாதிரியான தவறுகள் மறுபடியும் நடக்காம பார்த்துக்க. கோபத்தில் நீ செய்யற ஒரு சிறு தவறு கூட பிற்காலத்தில் உனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். நீ அவசரப்பட்டு ஒருத்தரை பேசி காயப்படுத்திடுற. உன் வார்த்தைகளால் அவங்க மனசு எந்த அளவுக்கு காயப்படும் அப்படிங்கிறத நீ யோசிச்சு பார்த்துருக்கியா சொல்லு? இதுக்காகத்தான் நான் உங்ககிட்ட பல தடவை சொல்கிறேன், கோவப்படாத, அவசரப்படாத, பொறுமையாக இருன்னு. நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற. எல்லாத்துக்கும் அவசரப்படுற. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட கோவப்படுற. அப்படி பண்ணாத தங்கம். உன்னை ஒருத்தர் வார்த்தைகளால் காயப்படுத்துகிறப்போ உனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும். நீ கோபப்பட்டு பேசுகிறப்போ அவங்களோட மனசு எந்த அளவு வேதனைப்படுங்கிறத நீ யோசிச்சு பாரு தங்கம். ஒருத்தரோட கண்ணீருக்கு நீ எப்பவுமே ஆளாயிராத. அவங்க மனம் வருந்தி சிந்துற ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன்னை மட்டும் இல்லை, உன் குடும்பத்தையும் பாதிக்கும் தங்கம். இதைய நீ நல்லா புரிஞ்சுக்கணும். உன் சர்க்குரப்பா உன் நல்லதுக்குத்தான் நான் சொல்கிறேன் தங்கம். யாரோட மனசையும் கஷ்டப்படுத்திடாத. நீ கோபத்தில் அப்படி பேசுறதால உனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? அப்பாடா, நாம் அவங்கள பேசிட்டோம் அப்படின்னு நீ சந்தோஷமா பட போற? இல்லையே. அடடா, நாம் அவசரப்பட்டு அவங்கள திட்டிட்டோமே அப்படின்னு நீ மனசுக்குள்ள வருத்தந்தான் பட போற. எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் வருத்தப்பட்டு என்ன தங்கம் பண்ணுறது? பேசுறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும் இல்லையா? இதுதான் எல்லாரும் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. உங்ககிட்ட யாராவது உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினா கூட நீ திருப்பி பதில் எதுவும் பேசாத. உனக்கு அவங்க பேசுறது பிடிக்கல, உனக்கு கோபம் வருது அப்படின்னா நீ அந்த இடத்துல இருக்காது தங்கம், விலகி போயிரு. உன் மனசு அதையவே நினைக்காம அமைதிப்படுத்து.
அவங்க பேசுகிறதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சிட்டு ஒரு நாள் உங்ககிட்ட வந்து நல்லபடியாக பேசுவாங்க. நான் அவங்களுக்கு புரிய வைப்பேன். கோபப்படாமல், அமைதியாக, பொறுமையாக, யாரோட மனசையும் கஷ்டப்படுத்தாமல் உன்னோட வழியில் நீ நேர்மையாக செயல்படுறப்போ நிச்சயம் நீ உன் வாழ்க்கையில் நல்லா இருப்ப தங்கம்.